அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. அல்ஹம்துலில்லாஹ், நாம் அனைவருமே ஒரு பரக்கத் வாய்ந்த ஜுமாவுடைய தினத்தில் இருக்கோம். இந்த நாளை நீங்கள் தொடங்கி கொள்ள வேண்டிய ஒரு பரக்கத்தான ஒரு அமலை தான் நான் உங்களுக்கு சொல்ல போகிறேன். நான் ஏற்கனவே சொல்லியிருக்கேன், பரக்கத் அப்படிங்கிறது காசு பணம் மட்டும் கிடையாது. நம்மளோட குடும்பத்தில் சந்தோஷம், மகிழ்ச்சி, நமக்கு அல்லாஹ் தாலா கொடுத்துருக்கிற ஆரோக்கியம், அழகு, அன்பு எல்லாமே நமக்கு ஒரு பரக்கத்து தான். ஒரு கண்ணியம் கிடைக்குது, ஒரு மரியாதை கிடைக்குது அப்படின்னா அதுவும் கூட பரக்கத்து தான். அதனால் அனைத்து பரக்கத்தையும் பெற்றுத்தரக்கூடிய, அது மட்டுமல்ல ஹஜ் உம்ராவுக்கு நம்மை இழுத்து செல்லக்கூடிய ஒரு பரக்கத்தான செலவாத்தை தான் நம்ம பார்க்க போகிறோம். அதுவும் இந்த நாளில் தொடங்கிக்கிறது அப்படிங்கிறது ரொம்ப பொருத்தமான ஒரு அமலாக இருக்கும். ஏன்னா நம்ம எல்லோருமே ஜுமாவுடைய தினத்தில் இருக்கோம். ஜுமாவுடைய தினத்தில் நம்ம எப்போவுமே செலவாத்து ஓதக்கூடியவங்களாக நம்ம இருப்போம். அதில் இந்த மாதிரியான செலவாத்துக்களை நம்ம தேர்ந்தெடுத்து ஓதும்போது அதனுடைய பலன்களும் நமக்கு கிடைக்கும். இந்த ஜுமாவுடைய தினத்தில் செலவாத்து ஓதிய அந்த பலனும் நமக்கு கிடைச்சிரும். இப்போ இந்த செலவாத்தை பற்றி நம்ம சொல்லணும் அப்படின்னா தரூதே ஜியாரத் அப்படின்னு சொல்லப்படுது. இந்த செலவாத்தை யார் ஒருவர் அன்றாடம் தினமும் 25 முறை ஓதிட்டு வர்றாங்களோ அவங்களுக்கு அல்லாஹ் தாலா பரக்கத்தின் வாசல்களை திறந்து வைப்பானாம். ஏன்னா இது அப்படிப்பட்ட ஒரு பரக்கத்தான செலவாத் அப்படின்னு சொல்லப்படுது. கடன் அதிகமாக இருக்கிறவங்க, அன்பு குறைவாக இருக்கிறவங்க, கஷ்டத்தில் இருக்கிறவங்க, நோயில் இருக்கிறவங்க இந்த செலவாத்தை அன்றாடம் 25 முறை நீங்கள் ஓதிட்டு வாங்க. உங்களுக்கு அல்லாஹ் தாலா பரக்கத்தின் வாசலை திறந்து வைத்து அத்தனை காரியங்களையுமே இனி உங்களுக்கு வெற்றியானதாக, நிம்மதியானதாக, மகிழ்ச்சியானதாக மாற்றி தருவோம். ஒரு குடும்பத்தில் சண்டை சச்சரவாகவே இருக்குது அப்படின்னா இந்த செலவாத்தை நீங்கள் ஓத தொடங்குங்க, அது எல்லாத்தையுமே அல்லாஹ் லேசாக்கிடுவான். நீங்கள் எந்த தேடலுக்காக நீங்கள் ஓடிக்கிட்டு இருக்கீங்களோ அந்த தேடலை நீங்கள் வெற்றி பெறுவீங்க. அது மட்டும் இல்லை, நம்ம எல்லோருடைய லட்சிய கனவுமே ஹஜ் உம்ராவுக்கு போகணும் அப்படிங்கிறது தான். அந்த இடத்தை போய் பார்க்கறதுக்கு நமக்கு திரும்ப திரும்ப வாய்ப்பு அல்லாஹ் தாலா கொடுப்பானா. நம்ம ஒரு முறை போயிட்டு வந்துட்டோம் அப்படின்னா அதோடு நிறுத்தாமல் மறுபடியும் மறுபடியும் கஅபத்துல்லாவையும் இன்னும் மதீனா முனவ்வராவையும் ரவுலா ஷெரீஃபையும் பார்க்கக்கூடிய அந்த நிர்பாக்கியத்தை அல்லாஹ் தாலா தருவானா. அப்படிப்பட்ட அந்த செலவாத்து என்ன அப்படிங்கிறத பார்க்கலாம். அல்லாஹும்ம சல்லி வசல்லிம் அலா சையீதினா முஹம்மதின் சலாத்தன் அனாலு பிஹா ஜியாரத ஹரமிக்க வ ஹரமிஹி ஸல்லல்லாஹு அலைஹி வாலிஹி வசல்லிம். இதனுடைய பொருள் என்ன அப்படின்னா, அல்லாஹ்வே எங்கள் தலைவர் முஹம்மது நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களின் மீதும் அவர்களுடைய குடும்பத்தினரின் மீதும் சலவாத்தை பொழிவாயாக. இன்னும் அதை கொண்டு மக்கா முகர்ரமாவையும் மதீனா முனவ்வராவையும் ஜியாரத்து செய்யக்கூடிய பாக்கியத்தை தந்தருள்வாயாக. அல்ஹம்துலில்லாஹ், எப்படிப்பட்ட ஒரு சலவாத்தாக இருக்குது பாருங்கள். இந்த சலவாத்தை நம்ம ஓதணும்னு சொன்னால் நம்முடைய குடும்பத்திற்கு அல்லாஹ் பரக்கத்தும் செய்கிறான், மக்காவையும் மதீனாவையும் பார்க்கக்கூடிய அந்த வாய்ப்பையும் அல்லாஹ் நமக்கு தர்றான். அதாவது இரு உலக வாழ்வையும் அல்லாஹ் தஆலா நிறைவான வாழ்வாக மாற்றி தர்றான் இந்த செலவாத்தின் மூலமாக.
எனவே இந்த ஒரு செலவாத்தை ஐவேளை தொழுகைக்கு பிறகு நீங்கள் 25 முறை ஓதலாம், அல்லது ஃபஜ்ருக்கு பிறகோ அசருக்கு பிறகோ நீங்கள் ஓதலாம், அல்லது ஒரு நாளைக்கு ஒரு தடவை உங்களுக்கு எந்த நேரம் இலகுவாக கிடைக்குதோ அந்த நேரத்தில் 25 முறை தவறாமல் நீங்கள் ஓதிட்டு வாங்க. அல்லாஹ் தாலா உங்களுடைய குடும்பத்திற்கும் பரக்கச் செய்வான். இன்னும் மக்காவையும் மதீனாவையும் பார்க்கக்கூடிய அந்த நற்பாக்கியத்தையும் அல்லாஹ் தந்தருவான். அல்லாஹ் தாலா நம்ம அனைவருக்குமே அப்படிப்பட்ட ஒரு நற்பாக்கியத்தை கொடுக்கட்டும். ஆமீன் என்று கூறி இந்த பதிவை நிறைவு செய்கிறேன். இந்த விஷயங்கள்லாம் உங்களுக்கு பிடிச்சிருந்தது அப்படின்னா கண்டிப்பாக ஷேர் பண்ணுங்கள். இன்னும் நம்ம சேனலை இது வரைக்கும் சப்ஸ்கிரைப் பண்ணாமல் பார்த்துட்டு இருந்தீங்கன்னா இப்போவே சப்ஸ்கிரைப் பண்ணி லைக் பண்ணிக்கோங்க. மேலும் நம்ம தயாரிப்பான Insta glow secret face pack மற்றும் கோல்டன் க்ளோ சீக்ரெட் குளியல் பொடி உங்களுக்கு தேவைப்பட்டுச்சு அப்படின்னாலும் சரி, கேட்பது கிடைக்கும் வஜீஃபாக்கள் கிதாப் மற்றும் தௌபா கிதாப் வேணும் அப்படின்னாலும் ஸ்க்ரீனில் தெரியிற நம்பருக்கு வாட்ஸ்அப் மூலம் புக் பண்ணிக்கோங்க. அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.